நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த யூனிட்டுடைய லாஸ்ட் டாபிக். ஓகேவா? ஒரு வேதி வாய்ப்பாட்டை எப்படி நம்ம சமன் செய்யறது? ஏன் நம்ம சமன் செய்யணும்னா அது சமன் செய்யப்படாமல் இருக்கும். ஓகேவா? அப்போ சமன் செய்யப்படாத ஒரு வேதி வாய்ப்பாடை எந்த முறையை பயன்படுத்தி, ஓகேவா, ரெண்டு முறையை பயன்படுத்த போகிறோம். அந்த முறையை பயன்படுத்தி எப்படி சமன் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த டாபிக்ல இருந்தும் இந்த யூனிட்ல கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆக்சிஜனேற்ற எண் முறை. இன்னொன்று என்னன்னா அரைகல வினை முறை சொல்லுவோம். சரி, ஃபர்ஸ்ட் டாபிக் நான் பார்த்துருவோம், செகண்ட் ஒன் நான் சொல்கிறேன். அப்போது ஆக்சிஜனேற்ற எண் முறை அப்படிங்கிறப்போ இப்போ எக்ஸாம்பிளாக பாருங்க, ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க, ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இது சமன் செய்யப்படாத சமன்பாடு. எப்படிங்க சார் நீங்கள் சமன் செய்யப்படாத சமன்பாடு சொல்றீங்கன்னா, உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். இங்கே ரெண்டு குரோமியம் இருக்குது, கரெக்டாக ரெண்டு குரோமியம் இருக்குது. இங்கே ஒரு குரோமியம் தான் இருக்குது. ஓகேவா? இங்கே ஒரு H+ இருக்குது. ஓகேவா? H+னா இந்த வினை அமிலத்தின் முன்னிலையில ரியாக்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஒரு சில டைம்ல H+ கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கலன்னா அவங்களே தியரியில கொடுத்துருப்பாங்க, அமிலத்தின் முன்னிலையில் வினை புரிகிறாங்க அப்படின்னா நம்ம அமிலத்தை நாம தான் ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? H+ நாம தான் ஆட் பண்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா H+ கொடுத்துருப்பாங்க. அப்போ பாருங்க, ஹைட்ரஜன் இருக்கு, இந்த பக்கம் ஹைட்ரஜன் இல்லை. ஓகேவா? இங்கே SO3 இருக்கு, இங்கே SO4 இருக்கு. ஓகேவா? அப்போ இது சமன் செய்யப்படாத சமன்பாடு. எப்படி நம்ம சமன் செய்ய போறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, நான் Cr2O7 2- எடுத்துக்கிறேன். ஓகேவா? Cr2O7 2- நான் எடுத்துக்கிறேன். இந்த Cr2O7 2- இந்த குரோமியத்தினுடைய ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்க போறோம். குரோமியத்தினுடைய ஆக்சிஜனேற்ற எண் கண்டுபிடிக்க போறேன்னா இப்போ எக்ஸாம்பிளா பாருங்க, இந்த Cr2O7 2- ஒரு ஆக்சிஜனுடைய ஆக்சிஜனேற்ற எண் எவ்வளோ? 2-. எத்தனை ஆக்சிஜன் இருக்குது? 7. ஓகேவா? அப்போ 14 மைனஸ் வரும். 14 மைனஸ்னா 14 ப்ளஸ் தானே போடணும் அப்படின்னு தப்பு. ஏன்னா 2 மைனஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது. அது ப்ளஸ்ஸை விட மைனஸ் இங்கே அதிகமாகிறதுனால தான் அவங்க மைனஸ் கொடுத்துருவாங்க. ஓகேவா? அப்போ இங்கே எத்தனை ப்ளஸ் வரும்னா 12 ப்ளஸ் வருவாங்க. 12 ப்ளஸ். அப்போ பாருங்க, 14 மைனஸ்ல 12 ப்ளஸ் போயிடுச்சு அப்படின்னா 2 மைனஸ் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும் அப்படின்னு நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ ஒரு ஆக்சிஜனுக்கு 2 மைனஸ் நமக்கு தெரியும். அப்போ 14 மைனஸ் 7 ஆக்சிஜனுக்கு 14 மைனஸ். அப்போ மைனஸ் தான் இங்கே அதிகமாகுது, ப்ளஸ்ஸை விட மைனஸ் 2 அதிகமாகுது அப்படின்னா இங்கே எத்தனை ப்ளஸ் வந்திருக்கணும்? 12 ப்ளஸ் வந்திருக்கணும். 12 ப்ளஸ் அப்படின்னா ஒரு குரோமியம், ரெண்டு குரோமியம் இருக்கான், ஒரு குரோமியத்துக்கு என்ன வருவாங்க? +6, இன்னொரு குரோமியத்துக்கு +6. அப்ப இங்க குரோமியம் +6 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலையில இருக்காங்க. இதுவே வினை விளைபொருள பாருங்க, +3க்கு போயிருக்காங்க.
+3க்கு போய்க்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தங்க +6ல இருந்து +3க்கு போறாங்கன்னா 3 எலக்ட்ரானை, ஓகேவா, 3 எலக்ட்ரானை வாங்கணும். 3 எலக்ட்ரானை வாங்கிட்டாதான் இவங்க 3 எலக்ட்ரானை வாங்கினாதான் +3க்கு போக முடியும். அப்போ குரோமியம் வினைபடு பொருளாகிறப்போ +6ல இருந்திருக்கு, அதுவே வினை விளை பொருளாக மாறுறப்போ +3க்கு போயிருக்காங்க. அப்போ ஒரு குரோமியம் 3 எலக்ட்ரானை வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். சரி, இங்க பாருங்க 2 குரோமியம் இருக்கா? அப்ப இங்க எத்தனை குரோமியம் வந்திருக்கணும்? 2 டைம் குரோமியம் வந்திருக்கணும். ஓகேவா? இப்ப பாருங்க, இந்த ரியாக்ஷன் நான் என்ன பண்றேன்னா, இங்கே நான் என்ன பண்றேன்னா, இங்க Cr3+ இருக்கா, இங்க Cr3+. அப்ப இங்க 2 குரோமியம்னா இங்கேயும் 2 குரோமியம் இருக்கும் தானே, 2 குரோமியம் இருந்திருக்கணும். சரி, ஒரு குரோமியம் +6ல இருந்து +3க்கு போகணும்னா 3 எலக்ட்ரானா வாங்கணும். அப்ப இன்னொரு குரோமியமும் +6ல இருந்து +3க்கு போகணும்னா இவங்களும் 3 எலக்ட்ரானா வாங்கியிருக்கணும். அப்ப இவங்க 2 பேரும் சேர்ந்து 2 குரோமியம் இருக்காங்களா, 2 பேருமே +6 +6ல இருக்கிறாங்க. 2 குரோமியமே +6 +6 +6ல இருக்கிறாங்க. +3 +3க்கு போகணும்னா இவங்க 3 எலக்ட்ரானையும் இவங்க 3 எலக்ட்ரானையும் கெயின் பண்ணணும். அப்ப 6 எலக்ட்ரானை கெயின் பண்ணாதான் இவங்க என்னது 2 குரோமியமும் குரோமியம் 3+க்கு போவாங்க. ஓகேவா? அப்போ இந்த Cr2O7 2- அப்படிங்கிறவங்க எத்தனை எலக்ட்ரானை கெயின் பண்றாங்க? 6 எலக்ட்ரானை கெயின் பண்றதுனால இந்த 2 குரோமியமும் +6 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலையிலிருந்து 3+ அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலைக்கு போறாங்க. ஓகேவா? சரி, அடுத்தது இவங்க 6 எலக்ட்ரானை கெயின் பண்றாங்கல்ல குரோமியம், அது யார் கொடுத்தாங்க? யாரோ ஒருத்தங்க கொடுத்துருக்கணும் தானே. அப்போ யார் எலக்ட்ரானை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போறோம். இந்த இடத்துல பாருங்க, நாம யார் எடுத்துக்க போறோம்னா SO3 இருக்கிறாங்களா, SO3 2- ஓகேவா? கொஸ்டின்ல கொடுத்தது தான். இந்த இதுல சல்பருடைய ஆக்சிஜனேட்டர் என்ன நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்ப பாருங்க, ஒரு ஆக்சிஜனுக்கு எவ்வளோ? 2-, 3 ஆக்சிஜனுக்கு 6- வந்திருக்கும். இங்க ஓவராலா மைனஸ் தான் அதிகமா இருக்கு பிளஸ் விட. எத்தனை மைனஸ் அதிகமாகுது? 2 மைனஸ் அதிகமாகுது. அப்ப என்ன வந்திருக்கணும்? இங்க +4 வந்திருக்கும். அப்ப SO3 இருக்கிறப்போ இவங்க என்னவா இருக்காங்க? SO3 இருக்கிறப்போ ஒரு சல்பருடைய ஆக்சிஜனேட்டர் என்ன எவ்வளோ? +4. ஓகேவா? அதுவே இவங்க SO4 மாறுறப்போ SO4ல பாருங்க, SO4 2- அப்படிங்கிறப்போ ஒரு ஆக்சிஜனுக்கு எவ்வளோ? 2-, 4 ஆக்சிஜனுக்கு 8-. ஓவரால் மைனஸை விட பிளஸ் தானே அது. சரி, பிளஸ் விட மைனஸ் அதிகமா இருக்குது. அப்ப என்ன வந்திருக்கும்? +6 வந்திருக்கும். சல்பருக்கு என்ன வந்திருக்கும்? +6. ஓகேவா? இந்த எப்படி நம்ம ஆக்சிஜனேட் என்ன கண்டுபிடிக்கணும் நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே பார்த்துக்கிறோம். ஓகேவா? அப்ப சல்பரு இங்க +4ல இருந்து சல்பர் என்னவா மாறிக்குது? +6க்கு போயிருக்காங்க. அப்போ +4ல இருந்து ஒருத்தங்க +6க்கு போறாங்கன்னா இவங்க 2 எலக்ட்ரானை லாஸ் பண்றாங்கன்னு சொல்லி அர்த்தம். பாசிட்டிவ்ல அதிகமாச்சுன்னா எலக்ட்ரானை லாஸ் பண்றாங்கன்னு அர்த்தம். எத்தனை பாசிட்டிவ் அதிகமாகுது? 2 பாசிட்டிவ் அதிகமாகுது. அப்ப 2 எலக்ட்ரானை இவங்க இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ பாருங்க, அப்ப சல்பர் அப்படிங்கிறவங்க SO3 2- என்னவா மாறுறாங்க?
SO4 2- மாறுறாங்க. SO4 2- convert ஆகுறாங்க அப்படின்னா இங்க சல்ஃபர் பார்த்தீங்கன்னா எத்தனை எலக்ட்ரானை இழக்கிறாங்க? ஒரு சல்ஃபர் இருந்தாங்கன்னா எத்தனை எலக்ட்ரான் இழக்கிறாங்க? 2 எலக்ட்ரானை இழந்துடுறாங்க. அப்ப இங்க எத்தனை எலக்ட்ரான் இவங்க வாங்கினாங்க? குரோமியம் 6 எலக்ட்ரானை வாங்கிட்டாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு? அப்ப இவங்க 6 எலக்ட்ரான் கொடுத்துருக்கணும்ல. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா இங்க நம்ம 3ன்னு சொல்லி ஆட் பண்றோம். ஏன் அப்படின்னா ஒரு டைம் இருந்தாங்கன்னா ஒரு சல்பர் 2 எலக்ட்ரானை கொடுக்குதான். அப்ப 3 டைம் எடுத்துட்டா இவங்க 6 எலக்ட்ரானை கொடுத்துருப்பாங்க. 3 டைம் இருந்துச்சுனாங்கன்னா 6 எலக்ட்ரானை கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம 3ங்கிறத ஆட் பண்றோம் முன்னாடி. ஏன்னா ஒரு டைம் SO3 இருந்தாங்கன்னா அதுல இருக்கிற ஒரு சல்பர் 2 எலக்ட்ரானை டொனேட் பண்றாங்க. இவங்க 6 எலக்ட்ரானை கெயின் பண்ணிருக்காங்க. அப்ப 6 எலக்ட்ரானை யாராவது கொடுத்துருக்கணும். ஓகேவா? ஒரு டைம் சல்பர் இருந்தா 2 எலக்ட்ரானை கொடுக்குறாங்களா? அப்ப இங்க 3 டைம் சல்பர் இருந்தா 6 எலக்ட்ரானை கொடுத்துருப்பாங்க. நீங்க இங்க 3 போட்டா இங்கேயும் 3 போடணும். ஏன்னா இங்க 3 சல்பர்னா இங்கேயும் 3 சல்பர் வரணும்ல. ஓகேவா? இப்போ என்ன ஆயிடும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த 6 எலக்ட்ரான் இந்த 6 எலக்ட்ரான் கேன்சல் ஆயிடும். ஓகேவா? இப்போ நான் அந்த ஈக்குவேஷன் எழுதுறேன் பாருங்க. இந்த Cr2O7 2-, ஓகேவா? Cr2O7 2-, ஓகேவா? ப்ளஸ் அடுத்து யார் வருவாங்க? இந்த சைடு வினைபடு பொருள் தான் ஃபர்ஸ்ட் நம்ம எழுதணும். அடுத்து யார் வருவாங்க? 3 டைமு SO3 2-, ஓகேவா? இது முடிஞ்சா அதுக்கப்புறம் இந்த பக்கம் எழுதணும். இந்த பக்கம் யாரு? 2 டைம் Cr3+. அது இல்லாமல் நமக்கு என்ன இருக்குன்னா பாருங்க, அது இல்லாமல் இந்த H+ இருக்கு. ஓகேவா? அந்த H+ நான் போட்டுட்டேன். எத்தனை டைம் H+ அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க யார் வருவாங்க? இந்த 3 டைமு, சரி 2 டைம் Cr3+ plus இங்கே 3 டைம், நான் இது கீழே எழுதுறேன், 3 டைம் SO4 2- வந்துட்டாங்களா? சரி, இப்போ நான் right hand side left hand side ஒவ்வொரு ஆட்டமாக நான் பேலன்ஸ் ஆகுதான்னு செக் பண்ணுறேன். இங்கே பாருங்க 2 குரோமியம் இருக்கா, இங்கேயும் 2 குரோமியம். சல்ஃபர் பாருங்க 3 சல்ஃபர் இருக்கா, 3 சல்ஃபர், 3 சல்ஃபர் இருக்கு. நான் என்ன பண்றேன்னா இப்போ ஆக்சிஜனை கவுண்ட் பண்றேன். ஓகேவா? அடுத்துதான் ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனையும் கவுண்ட் பண்ணணும். நான் ஃபர்ஸ்ட் ஆக்சிஜன் பார்க்குறேன். இங்க 7 ஆக்சிஜன், இங்க பாருங்க 3 3 9, 3 3 9, 3 × 3 9. அப்போ 9 + 7 16 ஆக்சிஜன் இருக்கு. இந்த பக்கம் 16 இருக்கணும் தானே, 16 ஆக்சிஜன் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ? 12 ஆக்சிஜன் தான் இருக்கு. இன்னும் எத்தனை ஆக்சிஜன் வரணும்? 4 ஆக்சிஜன் வரணும். அதுக்காக நான் என்ன பண்ணணும்னா 4 ஆக்சிஜனை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 4H2O நான் போடுறேன். 4H2O 4H2O போட்டால் 4 ஆக்சிஜன் வந்துருச்சா? இப்போ இந்த பக்கம் பாருங்க, ரைட் ஹேண்ட் சைடு வலது கை பக்கம் பாருங்க, எத்தனை ஆக்சிஜன்? 12 பிளஸ் இங்க 4 16 ஆக்சிஜன். இங்கேயும் 16 ஆக்சிஜன், இங்க 7 இங்க 9. சரியா போச்சா? ஆக்சிஜன் பேலன்ஸ் ஆயிடுச்சு, சமப்படுத்தப்பட்டாச்சு. ஓகேவா? சமன் ஆயிடுச்சு ஆக்சிஜன். இப்போ ஹைட்ரஜன் பாருங்களேன். இப்போ இங்க ஒரே ஒரு ஹைட்ரஜன் தான் இருக்கு. ஆனா இங்க 8 ஹைட்ரஜன் இருக்கு, வேற எங்கேயும் ஹைட்ரஜன் இல்லை. பாருங்க, இங்க ஹைட்ரஜன் இல்லை, இங்க ஹைட்ரஜன் இல்லை, இங்க தான் ஹைட்ரஜன் இருக்கு.
எத்தனை ஹைட்ரஜன் இருக்கு? 8 ஹைட்ரஜன் இருக்கு. அப்போ இங்கே 8 ஹைட்ரஜன்னா இங்கேயும் 8 ஹைட்ரஜன் வரும் தானே. அப்போ நான் என்ன பண்ணேன்னா இங்கே 8 ஆட் பண்ணுறேன், 8. இப்போ பாருங்க, இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்போ பேலன்ஸ் ஆகிடும். அப்போ 2 குரோமியம் 2 குரோமியம், சல்பர் பாருங்க, இங்கே 3 சல்ஃபர், இங்கே 3 சல்ஃபர், 8 ஹைட்ரஜன் 8 ஹைட்ரஜன். ஆக்சிஜன் பாருங்க, இங்க 9 + 7 16, இங்க 12 + 4 16 ஆக்சிஜன், 16 ஆக்சிஜன் சரியா போச்சு. ஓகேவா? இதுதான் நம்ம சமன் செய்யப்பட்ட சமன்பாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்படிதான் நம்ம சமன்படுத்தணும். இங்க நம்ம ஆக்சிஜனேற்ற என்ன கண்டுபிடிச்சிட்டு ஒருத்தங்க ஒடுக்கம் அடைஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்க எத்தனை எலக்ட்ரானை வாங்கிக்கிறாங்க, அப்போ இவங்க எத்தனை எலக்ட்ரானை வாங்கினாங்களோ அதுக்கு சமமாக தான் ஒருத்தங்க எலக்ட்ரானை கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஒருத்தங்க எத்தனை எலக்ட்ரானை வாங்குறாங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்போ அதுக்கு ஈக்குவலாக ஒருத்தங்க எலக்ட்ரானை கொடுத்துருப்பாங்க, அதுக்கு சமமாக எலக்ட்ரானை ஒருத்தங்க கொடுத்துருப்பாங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்பர்ஸ் முன்னாடி ஆட் பண்ணி பேலன்ஸ் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு சமன் செய்யப்படாத சமன்பாட்டில் நம்ம ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் பேலன்ஸ் சமன்படுத்துறதுக்கு முன்னாடி மற்ற எல்லா தனிமங்களையும் நம்ம சமன்படுத்திட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் சமன்படுத்தணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக சமன்படுத்த முடியும். சரி, சமன்படுத்துனதுக்கு அப்புறமா இந்த இடது கை பக்கமும் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் சார்ஜ் மின்சுமை சமமாக வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் எப்படிங்க சார் சொல்றீங்கன்னா, இப்போ பாருங்களேன், இங்கே எத்தனை மைனஸ் இருக்கு? 2 மைனஸ். இங்கே வாங்க, 2 மைனஸ் இருக்கு. நான் 2 மைனஸ் போட்டுட்டேன். இங்கே பாருங்க எத்தனை மைனஸ் இருக்கு? இங்கே 2 மைனஸ் சொல்லக்கூடாது. இங்கே பாருங்க முன்னாடி 3 இருக்கு, இங்கே எதுவுமே இல்லை. அப்போ 3 × 2 6 மைனஸ் இருக்கு. அப்போ எத்தனை மைனஸ் இருக்கு? ஓவராலா 8 மைனஸ் இருக்கு. இங்கே பாருங்க எத்தனை பிளஸ் இருக்கு? 8 பிளஸ் இருக்கு. 8 பிளஸ். அப்போ 8 மைனஸ் 8 பிளஸ் கேன்சல் ஆயிடுமா? சமன் ஆயிடும். ஓகேவா? அதுவே இந்த சைடு பாருங்களேன், நீங்க இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பிளஸ் இருக்கு? 6 பிளஸ் இருக்கு. எத்தனை பிளஸ் இருக்கு? 6 பிளஸ் இருக்கு. ஓகேவா? அடுத்தது இங்க 6 பிளஸ் தான். இங்க எத்தனை மைனஸ் இருக்கு? 6 மைனஸ் இருக்கு. அப்ப 6 பிளஸ் 6 மைனஸ் சமன் ஆயிடும். ஓகேவா? இது நம்ம இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிட்டு செக் பண்ணிக்கலாம், கரெக்டா இருக்கா இல்லையா அப்படிங்கறத நம்ம ஈஸியா நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ரெண்டாவது மெத்தேட் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ரெண்டாவது மெத்தேட் பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆக்சிஜனேற்ற எண் முறை. ஆக்சிஜனேற்ற நம்பரை கண்டுபிடிச்சி ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணோம். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, அரைகல வினைகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அரைகல வினைகள் என்னன்னா, ஒரு சமன் செய்யப்படாத சமன்பாடு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் ஆக்சிஜன் ஏற்றம் ஆறவங்க யாரு, ஒடுக்கம் அடைகிறவங்க யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேலன்ஸ் பண்ண போறோம். ஏறத்தாழ இதுவும் அதே மாதிரி தான் பார்த்தோம். ஓகேவா? இங்கேயும் சேம் அதே கான்செப்ட் தான் வருவாங்க. இப்போ எக்ஸாம்பிளாக பாருங்க, Fe2+ Cr2O7 2- கூட ரியாக்ஷன் ஆகுறாங்க. அமிலத்தின் முன்னிலையில நமக்கு என்ன கிடைக்குதுன்னா Fe3+ மாறுறாங்க, பிளஸ் குரோமியம் 3+ மாறுறாங்க. ஓகே, இந்த வினை வந்து நம்ம சமன்படுத்தணும். இதை ஏன் நம்ம சமன் செய்யப்படாத சமன்பாடு சொல்றோம்னா, இங்க 2 குரோமியம் இருக்கு, இங்க ஒரு குரோமியம் தான் இருக்கு. இங்கேவா? அப்போ நம்ம பாருங்க, இங்க ஹைட்ரஜன் இருக்கு, இங்க பக்கம் ஹைட்ரஜன் இல்லை. அப்போ சமன் செய்யப்படாத சமன்பாடு நம்ம சமன் செய்யப்படும். என்ன மெத்தேடு? அரைகல வினைமுறை. அரைகல வினைமுறை. சரி, இப்போ நம்ம பாருங்க, டைரக்டா வினைபடு பொருள்ல Fe2+ இருக்கு. இவங்க என்னவா மாறி இருக்காங்க? Fe3+ மாறி இருக்கிறாங்க.
ஒருத்தங்க Fe2+லேருந்து 3+க்கு போகிறாங்கன்னா ஒரு எலக்ட்ரானை இழந்துட்டாங்கன்னு சொல்லி அர்த்தம். ஒரு எலக்ட்ரானை இழந்துட்டாங்க. இது சமன்பாடு 1ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? சமன்பாடு 1. இப்போ இவங்க பாருங்க, Cr2O7 2-, Cr2O7 2- என்னவா மாறி இருக்கிறாங்க? Cr3+ மாறி இருக்கிறாங்க. Cr3+. இங்க இந்த Cr2O7 2- குரோமியத்துடைய ஆக்சிஜனேற்ற என்ன வரும்னா, ஒரு ஆக்சிஜனுக்கு 2 மைனஸா, அப்போ 7 ஆக்சிஜனுக்கு 14 மைனஸ், ப்ளஸோட மைனஸ் அதிகமாகுதுன்னா இங்கே 12 வந்திருக்கணும். ஓகேவா? அப்போ ஒரு குரோமியம் என்னவா இருக்கிறாங்க? +6ல இருக்கிறாங்க. அப்போ இன்னொரு குரோமியமும் +6ல இருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ இங்கே +6ல இருந்து என்னவா மாறிக்குது? 3+க்கு போயிருக்காங்க. 3+க்கு போய்க்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு குரோமியம் 3 எலக்ட்ரானா வாங்கிட்டாங்க. லாஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தாலும் அதே மாதிரி கான்செப்ட் தான். ஒரு குரோமியம் 3 எலக்ட்ரானை கெயின் பண்ணோம், வாங்கினா தான் 3+க்கு போக முடியும். அப்போ இங்கே 2 குரோமியம் இருக்கா? அப்போ நம்ம இங்கேயும் நம்ம என்ன போடணும்? கண்டிப்பாக ஈக்குவேஷனை சமன்படுத்தணுங்கிறதுக்காக, சமன்பாடை சமன்படுத்துறதுக்காக நான் இங்கே 2 இருக்குதா, நான் இங்கே 2 போட்டுட்டேன். ஒரு குரோமியம் +6ல இருந்து 3+க்கு போகுதுன்னா 3 எலக்ட்ரானை வாங்கணும். இங்கே 2 குரோமியம் இருக்குதா? அப்போ எத்தனை எலக்ட்ரானை வாங்கியிருப்பாங்க? 6 எலக்ட்ரானை வாங்கியிருப்பாங்க. ஓகேவா? 6 எலக்ட்ரானை வாங்கினாதான் இவங்களால அந்த 2 குரோமியமும் +6ல இருந்து +3க்கு போக முடியும். இவங்க 6 எலக்ட்ரானை வாங்குறாங்கன்னா 6 எலக்ட்ரானை ஒருத்தங்க கொடுத்துருக்கணும். ஓகேவா? இங்க பாருங்க, ஒரு எஃப்இ இருந்தா ஒரு எலக்ட்ரானை கொடுக்குது. அப்ப இங்க எஃப்இ எத்தனை டைம் இருந்தா 6 எலக்ட்ரானை கொடுத்துருக்கோம்? இவங்க 6 எலக்ட்ரானை வாங்கிக்கிறாங்களா? அப்ப 6 எலக்ட்ரானை ஒருத்தங்க கொடுத்துருக்கணும். நமக்கு பாருங்க, எஃப்இ ஒரு டைம் தான் இருக்குது. Fe2+, Fe2+, Fe3+ மாறுது. ஒரு டைம் இருந்தாங்கன்னா ஒரு எலக்ட்ரானை கொடுக்குறாங்க. அப்ப 6 டைம் இருந்தாங்கன்னா 6 எலக்ட்ரானை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். 6 டைம் இருந்தாங்கன்னா 6 எலக்ட்ரானை கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் ஆட் பண்ண போறோம். ஓவரால் ரியாக்ஷன் எடுக்க போறோம். இந்த 6 எலக்ட்ரான் இந்த 6 எலக்ட்ரான் கேன்சல் ஆகிடும். இப்போ யார் வருவாங்க? 6 டைமு Fe2+ plus இவங்க Cr2O7 2- plus இந்த ஹைட்ரஜன் இருக்கு பாருங்க, இந்த ஹைட்ரஜன் அப்படி எழுதிட்டேன் H+ gives இவங்க ரெண்டு பேரும் அப்படி எழுதிக்க போறோம். யாரு? 6 time Fe3+ plus 2 time Cr3+. இப்போ நம்ம ஒவ்வொரு ஆட்டமும் பேலன்ஸ் ஆகுதா, சமன்படுத்தப்படுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். 6 டைம் Fe, 6 time Fe, 2 chromium, 2 chromium. ஓகேவா? ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இங்கே 7 இருக்குது, இந்த பக்கம் ஆக்சிஜனே இல்லை. ஹைட்ரஜன் இங்கே 1 இருக்குது, ஹைட்ரஜனே இல்லை. இப்போ ஆக்சிஜன் 7 இருக்கா? அந்த 7 ஆக்சிஜனை நீங்கள் வந்து சமன்படுத்தணும்னா கண்டிப்பாக என்னது, இங்கே வந்து நீங்கள் 7 டைம் H2O போட்டே தான் ஆகணும். 7 டைம் H2O போட்டிங்கன்னா 7 ஆக்சிஜன் வந்துடும். ஓகேவா? இப்போ ஹைட்ரஜன் பாருங்க, இந்த பக்கம் எத்தனை இருக்குது? 14 ஹைட்ரஜன் இருக்குது. இங்கே ஒரு ஹைட்ரஜன் தான் இருக்குதா? அப்போ நம்ம என்ன போடணும்? 14 போடணும். நீங்கள் 14 போடுங்க. இப்போ செக் பண்ணுங்க, 6 time Fe, 6 Fe, 2 chromium 2 chromium. ஓகேவா? 14 ஹைட்ரஜன் 14 ஹைட்ரஜன், 7 ஆக்சிஜன் 7 ஆக்சிஜன் சமன்படுத்தப்பட்டுச்சு. ஓகேவா? அப்போ அரைகல வினைன்னு சொல்றேன்னா ஏன் சொல்றேன்னா, இது ஆக்சிஜன் ஏற்றம் அடையுதா, இது ஒரு அரைகல வினை. இது ஒடுக்கம் அடைகிறாங்களா, இது ஒரு அரைகல வினை. ரெண்டுத்தையும் எடுத்துட்டு நம்ம ரெண்டுத்தையும் கூட்டுறோம். ஓகேவா? ரெண்டு அந்த சமன்பாடு ஒன்றையும் சமன்பாடு ரெண்டையும் நம்ம அது கூட்டுறப்போ நமக்கு அது மொத்த வினை நமக்கு கிடைக்கும். இந்த ஒட்டுமொத்த வினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்போ சரி, இது சமன்படுத்தப்பட்ட சமன்பாடுன்னு சொல்றோமா, இங்கே நம்ம மின்சுமை வந்து கரெக்டாக வருதா நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ எப்படி பார்க்க போறோம்னா, இங்கே எத்தனை ப்ளஸ் இருக்குது? 12 ப்ளஸ். இங்கே எத்தனை ப்ளஸ் இருக்குது? 14 ப்ளஸ். மொத்தமாக எத்தனை ப்ளஸ் இருக்குது? 26 ப்ளஸ் இருக்குது. 26 ப்ளஸ் இருக்குது. அந்த இங்கே பாருங்க 12 6 2 12 ப்ளஸ். இங்கே பாருங்க மொத்தமாக 14 ப்ளஸ் இருக்குது. மொத்தமாக 26 ப்ளஸ்ஸா. இங்கே எத்தனை மைனஸ் இருக்குது? 2 மைனஸ். அப்போ 26ல் 2 போச்சுன்னா 24 ப்ளஸ் இருக்கா? 24 ப்ளஸ் மொத்தமாக இங்கே இருக்குது. அப்போ இந்த பக்கமும் 24 ப்ளஸ் வரணும். எந்த பக்கம்? வலது கை பக்கம். ஓகேவா? வினை விளைபொருளில் இப்போ பாருங்க 6 3 18 ப்ளஸ், 6 2 3 6 ப்ளஸ். அப்போ எத்தனை ப்ளஸ் வந்துடும்? 24 ப்ளஸ் வந்துடும். அப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் சமமாக இருக்கிறாங்க. அப்போ இது சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு சொல்லிடுவோம். அப்போது ஒரு சமன் செய்யப்படாத வேதி வாய்ப்பாடு கொடுத்தாங்கன்னா அதை சமன்படுத்துறதுல நம்ம ரெண்டு முறையை பயன்படுத்தணும். ஒன்று ஆக்சிஜனேற்ற எண் முறை, இன்னொன்று அரைகல வினைமுறை சொல்கிறோம். ஓகேவா? அப்போ இந்த டாப்பிக்கில், இந்த யூனிட்ல இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அந்த கொஷினாக வரப்போ, எக்ஸாமில் கொஷினாக பார்க்குறப்போ அந்த டைமில் என்ன கொஷின் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த அதில் நம்பர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வர மாதிரியே முன்னாடி நம்ம வந்து 6 யூஸ் பண்ணுறது, சரி முன்னாடி வந்து 3 யூஸ் பண்ணுறது, இங்கே 6 யூஸ் பண்ணோம். ஓகேவா? நம்பர் அதே மாதிரி எல்லாத்துக்குமே வராது. ஓகேவா? அங்கே என்ன மாதிரியான கொஷின் கொடுக்குறாங்களோ அந்த அந்த ஸ்பாட்டில் நம்ம கொஷினை பார்த்துட்டு அங்கே எந்த மாதிரியான எத்தனை எலக்ட்ரான் கெயின் ஆகிருக்குது, அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் எலக்ட்ரான் அந்த பக்கம் லாஸ் ஆகணும், அதுக்கேற்ற மாதிரி நம்பர்ஸ் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ நீங்கள் நிறையா எக்ஸாம்பிள் சம்மு நம்ம எடுத்து பார்த்துட்டு நம்ம போட்டு பார்க்குறப்போ, ஓகேவா, அப்போ நம்ம இந்த கான்செப்ட் வந்து ஈஸியாக புரிய வரும். ஓகேவா? அப்போ இந்த டாபிக் தான் இந்த யூனிட்டோடைய லாஸ்ட் டாபிக் நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த ஒட்டுமொத்த இந்த ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகள் அப்படிங்கிற இந்த யூனிட்ல ஆக்சிஜனேற்றம்னா என்ன, ஒடுக்கம்னா என்ன, ஆக்சிஜனேற்ற ஒடுக்கம் எப்படி நடக்குது ஒரே வினையில், அந்த ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைக்கான வகைகளை பற்றி நம்ம படித்தோம். ஓகேவா? அதில் டீட்டெயிலாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா ஆக்சிஜனேற்ற எண் எப்படி கண்டுபிடிக்கிறோம், அதுக்கான விதிமுறைகள் என்ன, ஓகேவா? ஒரு மூலக்கூறில் இருக்கிற ஒரு தனிமத்துக்கு எப்படி ஆக்சிஜனேற்ற எண் கண்டுபிடிக்கிறது, ஓகேவா? அதுக்கப்புறமா பின்ன ஆக்சிஜனேற்ற எண் கண்டுபிடிச்சோமா, ஒரு சில மூலக்கூறுகளுக்கு பின்னத்துலேயும் ஆக்சிஜனேற்ற எண் வரும், அதில் என்ன மாதிரியான முரண்பாடுகள் இருக்கும், அந்த மாதிரி கான்செப்ட் பார்த்தோம். அதுக்கப்புறமா ஸ்டாக் ஆக்சிஜனேற்ற எண் குறியீடு பார்த்தோம். ஓகேவா? அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த கான்செப்ட் பார்க்குறோம், சமன்படுத்தப்படாத வேதி சமன்பாட்டை சமன் செய்தல் அப்படிங்கிறது. அப்போ இந்த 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 டாப்பிக்கெல்லாம் நம்ம டீட்டெயிலாக படிக்கிறப்போ இந்த யூனிட்லேருந்து ஒரு கொஸ்டின் இல்லைன்னா நம்ம ரெண்டு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம அடுத்த யூனிட்ல பார்ப்போம்.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.